இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலும் சேனைகளின் அதிபதி தரிசன சபையின் சார்பிலும் இந்த தரிசன வார்த்தை என்ற யூடியூப் சேனல் நிகழ்ச்சிக்கு உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது, புசிப்பும் குடிப்பும் தேவனுடைய ராஜ்யம் அல்ல. ஏதோ வாழ்வதும் நல்ல பேர் எடுப்பதும் பிரபலமாவதும் நிறைய பணம் சம்பாதிப்பதும் பேர் பெருமை படைவதும் அடைவதுமே வாழ்க்கை என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். இன்னும் சிலர் உயிரோடு இருக்கும் வரை நன்றாக உடுத்த வேண்டும், நன்றாக சாப்பிட வேண்டும், சுகபோகமாய் வாழ்ந்து போக வேண்டும் என்று நினைக்கிறார்கள். நாம் எங்கே இருந்து வந்தோம், எதற்காக இந்த உலகத்தில் வாழ்கிறோம், எங்கே போக போகிறோம் என்பதை நாம் நிச்சயமாக அறிய வேண்டும். நேரம், நாட்கள், காலம் என்ற கோட்பாட்டிற்குள் நாம் வாழ்ந்து வருகிறோம். அதாவது நாம் பிறந்த தேதி, திருமண தேதி, வேலையில் சேர்ந்த தேதி என்று தேதிகளுக்குள் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதே போல் நல்ல நேரம், கெட்ட நேரம், இரவு காலம், யமகண்டம் என்று நேரங்களுக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கோடைக்காலம், மாரிக்காலம், வசந்த காலம், இலையுதிர் காலம் என்று காலங்களுக்குள்ளும் அப்படிப்பட்ட திட்டங்களுக்குள்ளும் நாம் வாழ்ந்து வருகிறோம். இந்த நாள், நேரம், காலம் எல்லாம் ஒரு நாள் முடிந்து போகும். இவைகளுக்கு பின்பு முடிவில்லாத ஒரு காலத்துக்குள் நாம் எல்லாரும் கடந்து போக வேண்டும். அதை தான் நித்தியத்திற்குள் போவது என்று நாம் சொல்லுகிறோம். நித்தியம் என்பது கால வரையற்றது, அதற்கு ஒரு முடிவு இல்லை. நித்தியத்தில் தான் தேவனும் வாழ்கிறார். ஆகவே இந்த உலகத்தில் காலம் பொல்லாதவைகளாய் இருக்கிறது. ஆகவே நாம் நித்தியத்துக்கு போவதற்கு இப்பொழுது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் காலத்தை ஆதாயப்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற அர்த்தத்தோடு எபேசியர் என்ற புஸ்தகத்தில் ஐந்து அதிகாரம் ஐந்தாவது அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தில் நாட்கள் பொல்லாதவைகளானபடியினால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று எழுதியிருக்கிறது. நாம் அன்பில் சுத்தமுள்ளவர்களாயும் குற்றமில்லாமலும் இருக்கும்படியாக உலகத் தோற்றத்திற்கு முன்னதாகவே கிறிஸ்து இயேசுவுக்குள் நாம் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம் என்று எபேசியர் ஒன்றாம் அதிகாரம் நான்காம் வசனம் சொல்லுகிறது. அதாவது தேவன் நோக்கத்தை செய்யும்படியாக நாம் எல்லாருமே உலகம் உண்டாவதற்கு முன்னதாகவே நியமிக்கப்பட்டிருக்கிறோம். ஆக தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் அல்லது நியமிக்கப்பட்டவர்களாகிய நம்மை தேவன் சந்திக்கும் நாள், நேரம், காலம் என்று ஒன்று உண்டு.
எருசலேமிலிருந்து எழுபது மைல் தூரம் இருந்த நாசரேத், அது பாவம் நிறைந்த பட்டணமாய் இருந்ததாம். ஒரு ஸ்திரீ, அதாவது தாவீதின் சந்ததி யூதா கோத்திரத்திலிருந்து வந்த ஒரு ஸ்திரீ அங்கே வாழ்ந்து வருகிறார்கள். அவர்கள் சிறு வயது தொடங்கி கர்த்தருக்கு பயந்து கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறவர்களாகவும் இருந்து வருகிறார்கள். ஒரு நாள் தேவதூதன் அவர்கள் வீட்டிலே பிரவேசித்து, கிருபை பெற்றவளே வாழ்க, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார், ஸ்திரீகளுக்குள் நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள் என்று வாழ்த்துகிறார். இதுபோல இந்த உலகத்தில் நாம் வாழும் நாட்களிலோ நேரத்திலோ காலத்திலோ தேவனுடைய குறுக்கீடு அல்லது தேவனுடைய சந்திப்பு நமக்கும் வரும். இந்த தேவ சந்திப்பு நம்மில் தேவனுடைய நோக்கம் என்ன என்பதை வெளிப்படுத்துவதாக இருக்கிறது, அதாவது தெரியப்படுத்துவதாக இருக்கிறது. அன்று ஆவியானவரின் வித்தை சுமக்கவும் அதன் மூலம் இயேசு கிறிஸ்துவை மாம்சமாக இந்த உலகத்தில் வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்காகவே, இந்த தேவ நோக்கத்திற்காகவே படைக்கப்பட்டிருந்தாள் மரியாள். ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தில் சொல்லப்பட்ட ஒரு தீர்க்க தரிசன வார்த்தை நிறைவேற, அதாவது சர்ப்பத்தின் தலையை நசுக்கும்படியாக இந்த உலகத்தில் சர்ப்பத்தின் மூலம் அந்த பாவத்தை நீக்கி அதன் மூலம் ஏதேன் தோட்டத்திலிருந்து துரத்தப்பட்ட மனுகுலத்தை மீண்டும் ஏதேன் தோட்டத்துக்குள் போக செய்கிறவராகிய இயேசு கிறிஸ்துவை மாம்சமாக இந்த பூமியில் வெளிப்படுத்தும் நோக்க நோக்கத்திற்காக மரியாள் படைக்கப்பட்டிருந்தார். ஆனால் அதை அவள் இதுவரை அறியாதிருந்தாள். எப்பொழுது தேவ தூதர்கள் தென்பட்டு அவளை ஆசீர்வதித்து மரியாள் பூமியில் பிறந்ததனுடைய தேவ நோக்கமே இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திற்கு வெளிப்படுத்த வேண்டும் என்பதுதான் என்று இந்த தேவதூதர்கள் தங்கள் சந்திப்பில் மரியாளிடத்தில் வெளிப்படுத்துகிறார்கள், சொல்லுகிறார்கள். மரியாள் இந்த தேவ நோக்கத்தை அறிந்து கொண்டு அதை சரியாக புரிந்து கொண்டு, அதாவது ஆதியாகமம் மூன்று பதினைந்தில் சொல்லப்பட்ட ஸ்திரீ ஸ்திரீயினுடைய கர்ப்பத்தில் பிறக்கிறவர் இந்த சர்ப்பத்தினுடைய தலையை நசுக்குவார் என்று சொல்லப்பட்டிருக்க அந்த ஸ்திரீ வேறு யாரும் அல்ல, நாம் தான். ஏசாயா ஏழாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தில் சொல்லப்பட்ட கன்னி கர்ப்பவதி ஆவதும் நம்மை பற்றி தான் எழுதியிருக்கிறது என்றும் அவர் அறிந்து கொடுக்கிறார்.
அதே போல் ஒன்று தீமோத்தேயு மூன்று பதினாறில் சொல்லது போ சொல்லப்பட்டது போல இயேசு மாம்சத்திலே வெளிப்பட தேவன் தன்னை தான் தெரிந்து கொண்டிருக்கிறார் என்பதையும் இந்த தேவ தூதர்களுடைய சந்திப்பினால் மரியாள் தன்னை பற்றி வேதத்திலே எழுதியிருக்கிற காரியங்களை துல்லியமாக அறிந்து கொள்கிறார்கள். அதனால்தான் லூக்கா ஒன்று முப்பத்தெட்டை எடுத்து வாசித்தால், இதோ நான் ஆண்டவருக்கு அடிமை, உம்முடைய வார்த்தையின்படி எனக்காக கடவது என்று தன்னையே ஒப்பு கொடுக்கிறார். லூக்கா ஒன்று முப்பத்தைந்தில் பார்த்தீர்களானால், அப்பொழுது பரிசுத்த ஆவியானவர் அவள் மேல் வந்து உன்னதமானவருடைய பலம் அவள் மேல் நிழலிட்டது, ஆகவே அவர் கர்ப்பம் தரித்தாள். அப்பொழுது மரியாள், என் மூலம் கிறிஸ்து இயேசு வெளிப்பட போகிறார், அவர் பரிசுத்தமானவர் என்பதையும் அவள் உணர்கிறாள். ஆக தேவ தூதர்கள் இடைப்பட்ட அன்றே மரியாளினுடைய வாழ்க்கை தேவ நோக்கத்தை இந்த பூமியில் செய்யும்படியாக அர்ப்பணிக்கப்பட்டது. இதை மரியாளின் வாழ்க்கையில் தேவனுடைய சந்தர்ப்பம், தேவனுடைய வாய்ப்பு அவளுக்கு கொடுக்கப்பட்டது. அதை அவள் ஏற்றுக்கொண்டாள் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். இப்படித்தான் மோசே என்பவரும் நாற்பது வருடங்கள் அரண்மனையில் வாழ்ந்து நாற்பது வருடங்கள் வனாந்தரத்திலும் வாழ்ந்து ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கும் போது அவருடைய எண்பதாவது வயதில் ஒரு முட்செடி எரிகிற ஒரு தரிசனத்தை பார்க்கிறார், காட்சியை பார்க்கிறார். அதன் மூலம் தெய்வ சந்திப்பு அவருக்கு உண்டாகி அவருக்குள் தேவனுடைய நோக்கம் என்ன வைக்கப்பட்டிருந்ததோ, எதற்காக இவர் இந்த பூமியில் பிறக்க தேவ நோக்கம் அவருக்குள்ள இருக்கிறதோ அதை தேவன் வெளிப்படுத்தினார். அதாவது எகிப்திலே நானூற்று முப்பது வருடங்களை அடிமைகளை வாழ்ந்து கொண்டிருக்கிற தேவ ஜனத்திற்கு ஒரு மீட்பராக மோசே சென்று அவர்களை அந்த அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு வெளியே கொண்டு வந்து நாற்பது வருடம் வனாந்தரத்திலே அவர்களை வழிநடத்தவும் செங்கடலை கடக்கவும், அதே போல் சீனாய் மலையின் மேலிருந்து அவர் அந்த நியாயப்பிரமாணத்தை பெற்று இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தரும்படியாகவும் தேவனுடைய நோக்கம் மோசேக்குள் வைக்கப்பட்டு உலகத் தோற்றத்துக்கு முன்னதாகவே அதற்கென்று அவர் நிய நியமிக்கப்பட்டு இந்த உலகத்தில் பிறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற காலத்திலே தேவனுடைய குறுக்கீடு அந்த நாளிலே வருகிறது. தேவன் சந்திக்கிறார், அந்த நோக்கம் வெளிப்படுகிறது. உடனே மோசே அந்த தேவ நோக்கத்தை நிறைவேற்றுகிறவராக கடந்து செல்கிறார். பேதுரு என்பவரை எடுத்துக்கொண்டாலும் அவர் வாழும் காலத்தில் இரா முழுவதும் அவர் மீன்பிடிக்க சென்றும் ஒன்றுமே கிடைக்காமல் இருந்த நிலையில் அங்கே இயேசுனுடைய சந்திப்பு பேதுருவுக்கு உண்டாகி தேவனுடைய நோக்கம், அதாவது பேதுரு ஒரு பிரதான அப்போஸ்தலனாக மாற்றப்பட்டு இந்த எல்லாருக்கும் அவன் தேவனுடைய நோக்கத்தை வெளிப்படுத்த வேண்டும், தேவ ராஜ்யத்தின் செய்தியை சொல்ல வேண்டும் என்பதற்காக தெரிந்து கொள்ளப்பட்ட அந்த நோக்கம் அவர் மூலமாக நிறைவேறுகிறது. சமாரிய ஸ்திரீ வாழ்ந்து வந்தால், அவ வாழ்ந்து வந்த காலத்திலும் தேவனுடைய சந்திப்பு அந்த பட்டணத்தையே ரட்சிப்புக்கு நேராய் அவள் வழி நடத்தும்படிய படியான தேவ நோக்கத்திற்காகவே இந்த உலகத்தில் படைக்கப்பட்டாள் என்பதை வெளிப்படுத்தி அவள் அந்த நோக்கத்தை அங்கே செய்து முடிக்க அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்ளுகிறவளாக காணப்படுகிறாள். அப்படியே தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த உலக வாழ்க்கையிலும் தேவனுடைய சந்திப்பு என்று சொல்லப்படுகிற ஏஞ்சலிக் விசிட்டேஷன் இல்லைன்னா காட்ஸ் விசிட்டேஷன் ஒன்று நமக்கும் வரும். அதன் மூலம் ஒரு நல்ல செய்தி நமக்கு வரும், தேவனுடைய வார்த்தை விளங்கும். அப்பொழுது நாம் பரிசுத்த ஆவியின் நிழலாட்டத்திற்கு நம்மை ஒப்பு கொடுப்போமானால் கர்த்தருடைய வார்த்தையாகிய கிறிஸ்துவை நாம் இந்த உலகத்திற்கு வெளிப்படுத்துகிறவர்களாக மாற முடியும். அந்த நோக்கத்திற்காகவே நீங்களும் நானும் கூட இந்த பூமியில் பிறந்திருக்கிறோம். தேவன் உண்டாக்கிய இந்த உலகத்தை மனுஷன் தன்னுடைய அறிவினாலும் ஞானத்தினாலும் கெடுத்து விட்டான். பூமியை கெடுத்தவர்களை நியாயந்தீர்க்கும் காலம் வரும் என்று பரிசுத்த வேதாகமத்திலே வெளிப்படுத்தின விசேஷம் பதினொன்றாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் உலகத்திற்கு வந்த நோக்கம், பர்பஸை நாம் அறிந்து கொள்ள வேண்டும், அதை நிறைவேற்ற வேண்டும். அப்பொழுதுதான் நாமும் மரியாளை போல கிருபை பெற்றவர்களாய் இருக்க முடியும். தேவன் நம்மோட கூட வாசம் செய்வார். அதற்காகவே நீங்களும் நானும் முன் குறிக்கப்பட்டு நியமிக்கப்பட்டிருக்கிறோம். இந்த படிப்பும் நகையும் இந்த லேண்டும் காரும் இதெல்லாம் தற்காலிகமான ஆசீர்வாதங்கள் தான். இவைகளெல்லாம் அழியும் ஒரு நாளில். இதெல்லாம் நிலை இல்லாதது. இந்த காரியங்களை எல்லாம் மரியாள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி கொண்டாள் பாருங்க. அந்த வாழ்க்கையில் அப்போ தன் அந்த வாழ்க்கையில் தேவனுடைய சந்திப்பு அவர்களுக்கு வரும்போது உடனடியாக தேவன் நோக்கத்தை நிறைவேற்ற தன்னை ஒப்பு கொடுத்து விட்டார்கள். ஆனால் அந்த காலத்திலே வாழ்ந்த பரிசேய வேதபாரகர்கள் இப்படிப்பட்டவர்களுக்கு தேவதயவு பெற முடியவில்லை. ஏனென்றால் அவர்கள் எந்த நேரத்திலும் தேவனுடைய சந்திப்பை, வாய்ப்பை அவர்கள் பிரயோஜனப்படுத்தி கொள்ளவில்லை. அவர்கள் வேதத்தை அறிந்திருந்தார்கள். அவர்கள் ஆசாரியர்களாய் தங்கள் அங்கிகளை அணிந்து கொண்டு சபை ஆலயத்திலே அவர்கள் எல்லா ஆசரிப்பு முறைகளையும் செய்தார்கள். ஆனால் தேவனுடைய சந்திப்பு, அந்த வார்த்தைகள் அவர்களுக்கு இடைப்படும் போது அதற்கேற்ற விதத்தில் தங்களை ஒப்பு கொடுத்து நடைமுறை கிறிஸ்தவ வாழ்க்கை அதற்குள்ளாக வரல. அதாவது தேவனுடைய நோக்கம் சரியான விதத்தில் அவர்கள் மூலம் வெளிப்பட அவர்கள் தங்களை அர்ப்பணிக்கவில்லை, விட்டு கொடுக்கவில்லை. ஆகவே அவர்களை ஆசீர்வதிக்க முடியவில்லை. அவர்கள் நித்திய ராஜ்யத்தையும் சுதந்திரிக்க முடியாமல் போனது. ஆகவே அந்த மாதிரி தேவன் நம்மை சந்திக்கும் காட்ஸ் மூமெண்ட் என்றும் சொல்லலாம், இல்லை காட்ஸ் விசிட்டேஷன் என்றும் சொல்லலாம், இல்லை காட்ஸ் ஆப்பர்ச்சுனிட்டி என்றும் சொல்லலாம், காட்ஸ் பிளான் என்றும் சொல்லலாம். இப்படிப்பட்ட காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய நேரம் காலம் சமயத்தில் தேவனுடைய நேரமும் காலமும் குறுக்கிடுமானால் அந்த வாய்ப்பை, அந்த சந்தர்ப்பத்தை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதாவது God's intervene in God's man's time என்றும் சொல்லலாம். அப்போ நம்முடைய நேரத்தில் தேவனுடைய நேரம் குறுக்கிட்டு நமக்கு அந்த வாய்ப்பை, சந்தர்ப்பத்தை கொடுக்கும்போது அதை நிதானித்து அதை உடனடியாக நம்ம நிறைவேற்ற ஒப்பு கொடுக்க வேண்டும். ஒருவேளை அதை நிதானிக்காமல் போனால் கோட்டை விடுவோம். எவ்வளவோ காரியத்தை நாம் இழக்க நேரிடும். முக்கியமாய் நாம் நித்தியத்தை இழப்போம். இந்த உலகத்திலேயே சில காரியங்களை நாம் நிதானிக்காமல் விடும்போது பெரிய நஷ்டம் நமக்கு ஏற்படுகிறது. ஆனால் இது நித்தியத்திற்கு அடுத்த நாம் மரித்த பிறகும் நடக்கக்கூடிய ஒரு காரியம். அந்த நித்தியத்தை அடைவது தான் நம்முடைய நோக்கமாக இருக்க வேண்டும். அதற்கான ஒரு வேலை, அதற்கான ஒரு சந்தர்ப்பம், அதற்கான ஒரு வாய்ப்பை தேவன் இந்த உலகத்தில் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கும் போதே தருவார். அதை அறிந்து கொள்ள வேண்டும், அதை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்காக நம்முடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுக்க வேண்டும். ஆவியானவர் நமக்குள் கிரியை செய்ய நாம் விட்டு கொடுக்க வேண்டும். அதாவது ஆங்கிலத்தில் சொன்னால் eternity time in earthly time. இதை நாம் பயன்படுத்துகிறவர்களாக இருக்க வேண்டும். அதை கோட்டை விட்டுவிடக்கூடாது. உங்களையும் என்னையும் தேவன் சந்திக்கும் நாள் விரைவில் இருக்கிறது. ஆயத்தமாய் இருங்கள். அப்பொழுது தான் அந்த நோக்கத்தை, தேவ நோக்கத்தை நிறைவேற்றுகிறவர்களாய் நாம் ஒப்பு கொடுக்கும் போது தான் அவருடைய வருகையிலும் நாம் எடுத்துக்கொள்ளப்படுவோம். நாம் கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பு இரக்கமுள்ள எங்கள் நல்ல தகப்பனே, இன்றைக்கு கேட்ட இந்த செய்தியிலிருந்து நாங்கள் யார் என்று அறிந்து கொண்டோம். உலகம் உண்டாவதற்கு முன்னதாகவே உம்மாலே நாங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், தேவ நோக்கத்தை நிறைவேற்றும்படி தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்ற செய்தியை அறிந்தோம். அதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். நாங்கள் எந்த காலத்தில் வாழ்கிறோம் ஆமாண்டவரே, இந்த காலம் மிகவும் கொடுமையானதாக இருக்கிறது. ஆமாண்டவரே, ரொம்ப கெட்ட காலங்களாய் இருக்கிறது. இது கடைசி காலமாக இருக்கிறது என்பதையெல்லாம் நாங்கள் அறிந்து கொண்டோம்.
நாங்கள் வாழ்வதனுடைய வாழ்க்கையினுடைய செய்தியை அமடர் இன்று நாங்கள் தெரிந்து கொண்டோம். தேவ நோக்கம் எங்கள் மூலமாய் எந்த நோக்கம் எதை நாங்கள் செய்ய வேண்டும் என்று தேவன் எங்களுக்குள்ளாக தேவ நோக்கத்தை வைத்து இந்த பூமியில் பிறக்கச் செய்தாரோ அந்த நோக்கத்தை செய்வதே இந்த வாழ்க்கையின் அர்த்தம் என்பதை நாங்கள் அறிந்து கொள்ள எங்களுக்கு கிருபை தந்தீர். தேவன் இந்த செய்தியை கொடுக்கும்போது அதை நாங்கள் ஏற்றுக்கொண்டு எங்களை ஒப்பு கொடுத்து உம்முடைய வருகைக்கு நாங்கள் எடுத்துக்கொள்ளப்படும்படி ஆயத்தமாக கர்த்தர் எங்களுக்கு கிருபை செய்ய வேண்டும். உம்முடைய சுத்த ஜலத்தை எங்கள் மேலே தெளித்து எங்கள் அசுத்தங்களை எல்லாம் நரகலான விக்கிரகங்களை எல்லாம் நீக்கி எங்களை சுத்தமாக்குவீராக. எங்களுக்கு நலமான இருதயத்தை தாரும், சுத்தமான புதிதான ஆவியை தாரும். கல்லான இருதயங்களை எடுத்து போட்டு சதையான இருதயங்களை தருவீராக. அப்பொழுது உம்முடைய நியாயங்களின் படி நாங்கள் செய்து கை கொள்ளவும் அவைகளின்படி நடக்கவும் எங்களுக்கு உதவி செய்யும். அப்பொழுது உம்முடைய வருகையை நாங்கள் கைவிடப்படாமல் இருப்போம். இந்த காரியங்களெல்லாம் எங்கள் மூலமாய் நீங்கள் செய்யும்படியாக இந்த பூமியில் நாங்கள் பிறந்திருக்கிறோம் என்பதை இன்றைக்கு உணர்ந்து கொண்டோம். உம்முடைய சந்திப்பிற்காக, உம்முடைய செய்திக்காக, உம்முடைய நேரத்துக்காக நாங்கள் காத்திருக்கிறோம். இதுவரை எத்தனையோ பேருக்கு அப்படி நேர் வெளிப்பட்டிருக்கிறீர், உம்முடைய செய்தியை சொல்லியிருக்கிறீர், உம்முடைய நோக்கத்தை சொல்லியிருக்கிறீர். அநேகர் அதற்குள் ஈடுபட்டு அர்ப்பணித்து அதற்காக அவர்கள் தங்களை ஒப்பு கொடுத்திருக்கிறார்கள். அநேகர் செவி சாய்க்காதவர்களாய் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் மன்னித்து மறுபடியும் உம்முடைய சத்தத்தை அவர்கள் கேட்கும்படி செய்து உம்முடைய சித்தத்தை செய்ய கர்த்தர் அவர்களுக்கு உதவி செய்வீராக. இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். ரொம்ப அருமையான இந்த செய்தியை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். நம்முடைய வாழ்க்கையினுடைய நோக்கம் என்ன, நாம் யார், எங்கே போக போகிறோம் என்பதெல்லாம் அறிந்து கொண்டோம். ஆக இந்த அருமையான காரியங்களை அநேகர் தெரிந்து கொள்ள இதை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை